இந்த அஞ்சலி வந்துட்டு இப்போது நம்ம எல்லா வேலையுமே பக்காவாக முடிச்சிட்டோம், இதுக்கப்புறம் பிரச்சனையே கிடையாது அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் கடைசியில் நம்ம கார்த்திக்கு இப்போது எல்லா உண்மையுமே தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் இப்போது அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அந்த சாப்பாடு என்ன சாப்பிட்றது, என்னென்ன காய்கறிகள் சாப்பிட்றது, அதெல்லாமே நான் தெரிஞ்சுக்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருந்தேன் இல்லையா? அது எல்லாமே போய் அஞ்சலி போனது வந்து பார்த்தீங்கன்னா கௌதமோட வீட்டுக்கு அப்படிங்கிற உண்மை வந்து பார்த்தீங்கன்னா தெரிய வருது. இதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் பயங்கர டென்ஷன் ஆயிடுறாரு. டென்ஷன் ஆனது மட்டும் இல்லாமல் இப்போது அஞ்சலியை தர தர தரன்னு மறுபடியும் நம்ம கௌதம் வீட்டுக்கே இழுத்துட்டு வந்து கௌதமோட கால்லையும் இலக்கியாவோட கால்லையும் விழுந்து மன்னிப்பு கேட்க வச்சு அதே பத்திரத்தை இப்போது நம்ம கார்த்திக் கையாலேயே வந்து பார்த்தீங்கன்னா கிழிச்சு போட போகிறாரு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம இலக்கியாவும் கௌதமும் ரொம்பவே வெக்ஸ் ஆகி போய் கிடந்துட்டுருக்காங்க. ஒரு பக்கம் இலக்கியாவுக்கும் தேடி போன வேலை கிடைக்கல, அதாவது அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது கிடைச்ச வேலை வந்து ஆயம்மா வேலை. அதே மாதிரி கௌதமும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக கம்பெனி தொடங்குவார் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா ரொம்பவே சந்தோஷமாக இருந்துட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இந்த கணபதி இருந்துக்கிட்டு இப்போ பார்ட்னர்ஷிப் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கடைசியில் அதுவும் ஃப்ளாப் ஆகி போய் முடிஞ்சதுனால என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் இலக்கியாவும் கௌதமும் மூலையில் வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு இருக்காங்க. இங்கே என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்ற ஒரு விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியாவுக்கும் கௌதமுக்கும் தெரியவே தெரியாது. ஆனால் கார்த்திக் எப்படி தெரிய வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மகேஷ் தான் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்கு டைரெக்டாக ஃபோன் பண்ணி உன் பொண்டாட்டியை பற்றின பரம ரகசியம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து தெரியும், அந்த ரகசியத்தை சொன்னால் எனக்கு ஒரு 2 கோடி கொடுப்பியா நீ அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறான். கடைசியில் நீங்கள் எங்கே போயிருந்தீங்க என்ன பண்ணீங்கன்னுலாம் எனக்கு நல்லாவே தெரியும், நீயும் அஞ்சலியும் சேர்ந்துக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கௌதமோட சொத்தை இப்படி ஏமாத்துறீங்களே உங்களுக்கு வெக்கமாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் கிட்ட கேட்க ஆரம்பிச்சுறாங்க. டேய் என்னடா சொல்கிற, நாங்கள்லாம் ஒன்றும் அந்த மாதிரி பண்ணலடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும்போது அப்போது நேற்று ஒரு இடத்துக்கு போயிருந்தீங்களே, அதாவது உன் பொண்டாட்டி போயிட்டு அமுச்சு விட்டு கையெழுத்தெல்லாம் வாங்கிட்டு வர சொன்னேன், அதெல்லாம் என்னவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மகேஷ் இருந்துட்டு எல்லாத்தையுமே சொல்லி புரிய வச்சிடறான். இதை கேட்டதும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பயங்கர அதிர்ச்சி ஆயிடுது நம்ம கார்த்திக்கு. ஏன்னா என்னடா நடந்துச்சு அப்படின்ற மாதிரி தான் இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவன் தெளிவாக சொல்கிறான், இங்கே பாருங்கள் உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியாது, ஆனால் அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு வந்தா இல்லையா, அது உண்மையே கிடையாது. அவள் இங்கே வந்ததுக்கான காரணம் என் வீட்டு எதிரில் தான் கௌதமும் இலக்கியாவும் குடியிருக்காங்க, கௌதமை ஏமாற்றி வந்து பார்த்தீங்கன்னா அவள் சைன் வாங்கிட்டு வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்ன உடனே நம்ம கௌதமும் வந்துட்டு இப்போ பீரோவில் எல்லா இடத்துலையும் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பத்திரத்தை தேடுறாங்க. அதே மாதிரி மகேஷ் சொல்லிட்டான், இது உண்மையா இல்லையான்னு சொல்லிட்டு அந்த பத்திரத்தை எடுத்து பாருங்க, அப்போவே உங்களுக்கு வந்து தெரியும். அதே மாதிரி இன்னொரு ஒரு ரகசியம் இருக்குது, அந்த ரகசியத்தை வந்து சொல்கிறதுக்கு முன்னாடி இதை செக் பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி நான் சொன்ன 2 கோடியை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எனக்கு பேங்க்கில் வந்து போட்டுருங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறான். இப்போ கார்த்திக்கும் போயிட்டு நேராக போயிட்டு அந்த இது எல்லாத்தையுமே செக் பண்ணுறாங்க. செக் பண்ணி பார்க்கும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா விஷயமே தெரியுது, இந்த அஞ்சலி இந்த மகேஷ் சொன்னபடி தான் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து இந்த அஞ்சலியை ஒன்றுமே சொல்லாமல் காரில் ஏற்றிக்கிட்டு அங்கே நம்ம இலக்கியா கௌதம் இவங்க வீட்டுக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்துடுறாங்க. இங்கே வந்ததுக்கப்புறமா இங்கே எதுக்காக கார்த்திக் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்க, கடைசியில் உன் ஃப்ரெண்டை பார்த்து நானும் பேசிட்டு வரவா அப்படின்னு சொல்லிட்டு இழுத்துட்டு போயிட்டு அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா காலில் விழ வச்சு மன்னிப்பு கேட்க வைக்கிறாங்க. நம்ம கௌதம் முன்னாடியே அந்த பத்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா கிழிச்சு போடுறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.